மருத்துவ ஜோதிட அன்பர்களுக்கு எனது மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். காது இரைச்சல், காது இரைச்சலுக்கு மிகச் சரியான ஒரு உணவு எது, மூலிகை எது, அதுக்கு என்ன ஒரு மருந்து அப்படிங்கிறத சொல்கிறது தான் இந்த காணொலியினுடைய நோக்கம். பொதுவாக காது இரைச்சல் அப்படின்னாலே அதுக்குண்டான மூலிகை வலம்புரிக்காய். வலம்புரி காய் இது அற்புதமான மூலிகை. அதே மாதிரி காது இரைச்சல் அதிகமாக இருக்கிறவங்க வெள்ளைப்பூட்டு தோல் இவ்வளோ எடுத்து ஒரு டம்ளரில் போட்டு கொஞ்சம் கங்கை போட்டு அதிலேருந்து வரக்கூடிய புகையை காதுக்குள்ளே விட்டிங்கன்னாலே இந்த இரைச்சலானது குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி இதுக்கு உண்டான உணவு எது அப்படின்னா சுக்கு குடிநீர். சுக்கு குடிநீர் மிகச் சிறப்பான ஒரு உணவாக எடுத்துக்கொள்ளலாம். மருந்து அப்படின்னு உள்ளே எடுக்கிற மாதிரி மருந்துனா கருப்பு விஷ்ணு சக்கரம் எடுக்கலாம். இது போக எக்ஸ்டர்னலாக விடுறதுக்கு கர்ண சஞ்சீவி தைலம்னு ஒன்று இருக்குங்க. கர்ண சஞ்சீவி தைலம் பொதுவாக நம்மளுடைய ramani maruthuva jothida மையத்தில் நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு வாங்கி தருவோம், எங்கே தயார் பண்ணுறாங்க அப்படிங்கிறது. இது பொதுவாக ஒரு ஓலைச்சுவடியில், அகத்தியருடைய ஓலைச்சுவடியில் ஒருத்தருக்கு பாதிப்பு அவங்க போய் அந்த ஓலைச்சுவடியை பார்த்தபோது அந்த ஓலைச்சுவடியிலே நமது பெயர் அகத்தியருடைய ஒரு சீடராக இருந்ததாக சொல்லி தீர்வு காண்பதற்கு இங்கே அனுப்புனாங்க. அதன்படி அனுப்பும் பொழுது அதில் ஆலவாய் தேசமா மதுரையின் தெற்கு எல்லை மேலும் நிருதி மூலை எண்ணைந்து காத தூர எல்லைதனில் அமைந்துள்ள கல்லுப்பட்டி முற்பிறவியில் எந்தன் சீடன் சீடன் நாமம் ரமணியும் தற்போதவன் ஆசான் இடர் விலக உபாசனை உண்டு வாகடமுடையோன் இவனை அட்டமி தினத்தன்றோ அமாவாசை தினத்தன்றோ சென்று பார்க்க உன் அட்டமத்தோன் திசை மாறும் வேளையில் உன் பிணியும் தீரும் வாழ்வும் சிறக்கும்னு வந்தது. அவங்க வரும்பொழுது அப்போது 1900, அதாவது 2000ஆம் ஆண்டு அந்த வருஷத்தில் அவங்க என்னை தேடி வந்தாங்க. வரும்பொழுது அவங்களுக்கு மருந்து சொல்கிறதுக்கு எனக்கு இப்போ தெரியல. நான் சொன்னேன், அதே ஏட்லேயே ஒரு மருந்து ரகசியம் இருக்கும், பார்த்து குறிச்சிட்டு வாங்கன்னு. அதில் பார்த்தா சுக்கு, மிளகு, சயந்தலவணம், முத்தக்காசு, கசூர்கல்லி 9 எருக்களை விட்டு இடித்து வஸ்திரகாயம் செய்து 2 பழம் நல்லெண்ணெய் விட்டு காய்ச்சி கர்ணத்தில், கர்ணம்னா காது, காதில் விட்டு வர காது இரைச்சல் பறக்கும் பாருன்னு சொல்லி வந்ததுங்க. அதன் அடிப்படையில் தான் இந்த கர்ண சஞ்சீவி தைலம் தயாரிக்கப்படுதுங்க. இந்த கர்ண சஞ்சீவி தைலத்தை விட்டுட்டோம்னா நாள்பட்ட செகுடாக இருந்தாலும் கேட்கும், காது இரைச்சலுக்கும் நல்லது, காது சம்பந்தப்பட்ட பிணிகள் அதில் ஏதாவது ஒழுகுச்சுனாலும் அதுக்கு சரி பண்ணிவிடும். இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு தீர்வு அந்த கர்ண சஞ்சீவி தைலத்துக்கு உண்டு. பொதுவாக மருத்துவ ஜோதிட ரீதியாக காதுகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு உண்டான ராசிகள் காற்று ராசிகள். பொதுவாக காற்றின் மூலமாக தானே ஒளி பரவுது.
ஆக காற்று ராசிக்காரங்களுக்கு தான் இந்த பிரச்சனை அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு உண்டான பாவகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 3ஆம் பாவகத்தை எடுக்கலாம், 11ஆம் பாவகம் எடுக்கலாம். 3ஆம் பாவகம் is communication, தகவல் தொடர்பு. தகவல் தொடர்பு உள்ள திறன் உள்ளவங்களுக்கு 3ஆம் இடம் நல்லா இருக்கும். 3ஆம் இடங்கிறது சங்கீத ஸ்தானம். ஒரு இசையை ரசிக்கிறதுக்கு காது தான் வேணும். அப்போ அந்த மாதிரி கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு உண்டான இடம் வந்து 3ஆம் இடம். 11ஆம் இடத்தையும் சொல்லலாம். காரக கிரகங்கள் அப்படின்னு சொன்னால் காதுக்கு உண்டானது குருவும் கேதுவும். ஆக இந்த காது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஏதாவது நீங்கள் தீர்வு உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் கல்லுப்பட்டியில் இருக்கக்கூடிய ஸ்ரீ ramani maruthuva jothida ஆலோசனை மற்றும் ஆராய்ச்சி மையத்தை நீங்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.